Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Suji cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகரை வந்துட்டு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நான் 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக வரும் இந்த கேக்கு. இது கூடவே வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர். இதை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது கேக் நல்லா சாஃப்டாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்துட்டு பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து ஆற வச்ச பாலாக எடுத்துக்கோங்க, பச்சை பால் சேர்த்துற வேண்டாம். இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட நம்ம ரவை எடுத்துக்கலாம். ரவை வந்து பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நான் சர்க்கரை அளந்தனோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் கப்பில் வந்துட்டு உங்களுக்கு அளந்து காட்டியிருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தான் இது, சரிங்களா? இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுவே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலந்து கரெக்டாக வந்துடும். இது கூட அடிஷ்னலாக தண்ணி எதுவும் சேர்த்துக்கிற வேண்டாம். ஒரு ஒரு ரவையினுடைய தன்மை கொஞ்சம் திக்னஸ் இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் இதனுடைய கன்சிஸ்டன்சி, ரொம்ப வந்துட்டு தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ கரெக்டான ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது கூட வந்துட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி நான் கொஞ்சோண்டு கஸ்டர்ட் பவுடர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் எசன்ஸ் கொஞ்சம் போல் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெனிலா ஃப்ளேவர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா கேக் உப்ரியாக வரத்துக்காக வேண்டி கொஞ்சம் போல் பேக்கிங் பவுடர், அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். கேக் வந்து அப்போ தான் நல்லா உப்பி வரும் உங்களுக்கு, அதுக்காக தான். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெஷர்மெண்ட்டில் சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா சுஜி கேக்கருடைய ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வீட்லேயே பிள்ளைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். இது எல்லாத்தையும் கலந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நார்மலான நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணுறத சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பாம் ஆயிலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஓடிஜியில் தான் இது வந்து செய்ய போகிறேன். இது நார்மலாக நம்ம ஸ்டவ்லேயுமே செய்யலாம். ஓடிஜியில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஹீட் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் வச்சு எடுத்துக்கலாம். டபுள் ராடில் வந்துட்டு 180 டிகிரி செல்சியஸில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் ஆகிறதுக்கும் இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேட்டர் வந்து நல்லா வந்துட்டு சூப்பராக இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம டின்னை ரெடி பண்ணிக்கலாம். டின்னில் வந்து நல்லா ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் கேக் நம்ம எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சூப்பராக நைஸாக அப்படியே வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா டின்னில் வந்துட்டு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சாச்சு. நிறைய பேர் வந்துட்டு இந்த டின்குள்ளே வைக்கக்கூடிய அந்த பட்டர் ஷீட் வந்து வெளியில் வாங்கி தான் ஆகணுமா, வீட்லேயே ரெடி பண்ண முடியாதான்னு கேட்டிங்க. அதுக்காக நான் காட்டியிருக்கேன். நார்மலான ஒயிட் ஷீட் தான் இது. இதை வந்து எப்படின்னா கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்படி ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் முக்கோண வடிவில் வந்துட்டு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. நான் இப்போ மடித்து காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இது போல் தான் ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான் இது. இதுக்காக நீங்கள் தனியாக காசு கொடுத்து பட்டர் ஷீட்லாம் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேப்பரே நம்ம வந்துட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் இப்படி பிரித்து பிறகு பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கு பாருங்கள். அந்த இடத்த மட்டும் நான் அப்படியே கையிலேயே வந்து பிரித்து விட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அழகாக அந்த டின்னுக்குள்ளே இந்த பேப்பர் வந்து சூப்பராக வந்துட்டு செட் ஆகிடும். இதை நல்லா இன்செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கூட கொஞ்சம் போல் எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணி நல்லா வந்து க்ரீஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இது நல்லா வந்து உள்ளே உட்காந்துருட்டும். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் உள்ளே தடவி இருக்கிறதே பார்த்திங்கன்னா அழகாக உள்ளே உட்காந்துருச்சு. ஒருவேளை பேப்பர் மட்டும் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி நல்லா வந்துட்டு இது பண்ணி விட்டுடுங்க. இப்போ டின் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேட்டரை வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வேண்டி நான் வந்து பண்ண அந்த வீடியோ இதை வந்துட்டு வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பேட்டர் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக இருக்கிற அந்த டைமிங்கில் கூட அந்த ஸ்நாக்ஸ்க்கு கூட நம்ம இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேக்கினுடைய டேஸ்ட்டு ஒரு பீஸ் சாப்பிட்டாலே ஃபுல்லாக ஃபில்லிங் ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இது நல்லா வழித்து ஃபுல்லாக சுத்தமாக கம்ப்ளீட்டாக ஊற்றிக்கிறேன். எதுவும் வேஸ்டேஜ் ஆகாது. நான் கிளாஸ் எடுக்கும் பொழுதுமே அப்படி தான், கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் ஆக விட மாட்டேன். பார்த்து பார்த்து எல்லாம் நீட்டாக வந்துட்டு எடுத்துருவேன் ஃபுல்லாக. அதே போலவே இதுலேயுமே வந்து நான் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் சவுண்டும் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அதுக்குள்ளே நான் கரெக்டாக இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் கொடுத்தா போதுமானது. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடாயில் கூட அடிகனமான பாத்திரத்தில் கீழே வந்துட்டு உப்பு போட்டு இதே மாதிரி ப்ரீ ஹீட் ஒரு 10 நிமிஷம் கொடுத்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக நான் வந்துட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வந்துட்டு பேக் பண்ணேன். கரெக்டாக எனக்கு கேக் வந்துட்டு கிடச்சிருச்சு பேக் ஆகி. திருப்பியும் வந்துட்டு நான் வந்து டைமிங் வந்து செட் பண்ணிக்கிறேன். 25 நிமிஷம் வச்சுருக்கேன். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு பேக் பண்ணலாங்க. நம்ம வீட்டில் நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, நம்மளால செய்ய முடியாது கேக்கெல்லாம், நம்ம வீட்டில் ஓவனோ ஓடிஜியோ இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வீட்லேயுமே செய்யலாம். நான் ராடுனுடைய இதுவை வந்து காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். இப்படி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு செட் பண்ணணும்.
Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கேக் பேக்கிங் கிளாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. கிளாஸுமே வந்துட்டு மூவிங்கில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் மீன்ஸ் வந்துட்டு நீங்கள் மெசேஜ் போட்டாலே போதுமானது, கால் யாரும் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி வந்துட்டு குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மெசேஜ் போட்டு தான் வந்துட்டு குரூப்பில் வந்துட்டு ஜாயின்ட் ஆகிருக்காங்க. ஸோ தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குரூப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்துட்டு அந்த குரூப்லேயே வந்துட்டு சொல்லிடுவோம். எங்களுக்கெலாம் வந்துட்டு கேக் பேக்கிங் செய்ய முடியுமா, எங்களால் அந்த பொருளெல்லாம் எப்படி வாங்க முடியும், அந்த மாதிரிலாம் வந்துட்டு சிலர் வந்து கேட்டுகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் பேக்கிங் கிளாஸ் சேர்ந்துட்டீங்க அப்படின்னாலே பேக்கிங்க்கான ப்ராடக்ட்ஸ்லாம் எங்கே வாங்கணும், இதெல்லாம் எங்கே எடுக்கணும், எந்த மாதிரி சைஸில் எடுக்கணும், எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், எங்கேருந்து வாங்கணுன்ற எல்லா விதமான ஐடியாஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இல்லை எங்களுக்கு வாங்க முடியாது அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டு கொரியர் கூட அனுப்பிச்சிடுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டோர் டெலிவரி வர்ற மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி போஸ்ட்டில் போட்டு கூட நான் உங்களுக்கு வந்துட்டு அனுப்பிச்சி விட்ருவோம். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த பயமும் வேண்டாம். தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் கைட் பண்ணுவோம், பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அது இல்லாமல் ரெக்கார்டிங் வீடியோஸுமே வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ எந்த விதமான டவுட்ஸுமே இருக்காது, கிளியராக இருக்கும் உங்களுக்கு நோட்ஸ் எல்லாமே. ஸோ சீக்கிரமாக வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. 1லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன் அட்மிஷன். ஸோ அதனால் வந்து இன்னும் டைம் அதிகமாக இல்லை. இன்றைக்கே 5ஆம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி அகெயின் எப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்ன்றதை நாங்கள் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சொல்லுவோம். ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இம்மீடியட்டாக கீழே தெரிகிற நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு, நல்லா தெரியுது. இப்போ நம்மளுடைய டைமிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்து கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்டிக் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டிக்கில் தான் நான் வந்துட்டு டச் பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்துட்டு சூப்பராக பேக் ஆகிருக்கு. இப்படி தான் நம்ம வந்துட்டு டச் பண்ணி பார்க்கணும். இப்படி நம்ம பார்க்கும்பொழுது நல்லா ஈஸியாக தெரிஞ்சிரும். அந்த டைமுக்கு வந்துட்டு எனக்கு அந்த ஊசி மாதிரி இருக்கிற அந்த இது கிடச்சிச்சு. அதை அகெயின் நான் திருப்பி வந்து ஒன்ஸ் வச்சு பார்க்குறேன். சைடில் வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. நேராக வச்சு ஒரு இது பண்ணோங்கன்னா அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேக்கில் அந்த ஈரப்பசை இல்லாமல் நல்லா நீட்டாக வந்துருந்துச்சு. ஸோ அதை நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ரெஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டுடணும். அந்த சூட்டோடு வந்துட்டு டீப் ஹோல்டிங் பண்ணக்கூடாது. அப்போது வந்து நம்ம பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா கேக் வந்து ரொம்ப உடைய ஆரம்பிச்சிரும். இது ஆக்சுவலாக வந்து சுஜி கேக் எப்போயுமே பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப இதுவாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை நம்ம உடனே வந்துட்டு சூட்டோடு வந்து எடுத்து நம்ம இது பண்ணிட்டோம்னா ரொம்ப இதுவாகிடும். இங்கே பாருங்கள், கேக் எப்படி சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நான் இப்போ வந்து உங்களுக்கு பிரித்து காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். ரெண்டாக வந்து பிரித்தாச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். சாஃப்டாக செம்மையாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக போட்டு நான் இப்போ கொடுத்துருக்க இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டிங்கனாலே 1/2 கிலோ கேக் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக. இப்போ நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். சாப்பிட்டு உடனே சொல்லிடலான்னு பார்த்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டே இருக்கேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சுஜி கேக், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஒரு கப்பை பால் எடுத்துக்கிட்டு இந்த சுஜி கேக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே கம்முன்னு படுத்துடலாம் நைட் டைமிங்கில் டின்னருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த சுஜி கேக்கு. அவ்வளோ டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். இது கிளாஸ்க்குமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சுஜி கேக்கை ஆடாக கேட்பாங்க. நாங்கள் நார்மலாக கிளாஸஸ் போட்டாலுமே brownie and white cake, tea cake போட்டாலும் சுஜி கேக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சுஜி கேக் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லுவேன். அதனால் நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டே இருப்பேன். நீங்களும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.